பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். ஒருவரின் ஜாதகத்தில் நீச கிரகம் வர்க்கோத்தம் பெறுவது பலமா பலவீனமா என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தேன். அது கருத்தை பதிவிட்டிருந்து அதுக்கு உதாரணமான ஒரு கிரகத்தை சொல்லியிருந்தேன். அதாவது சந்திரன் அனுஷத்தில் 4ஆம் பாதத்தில் நீசமாகும் போது அது வந்து நவாம்சத்தில் வர்க்கோத்தம் பெறுகிறது. அதாவது இதில் எனக்கு கொடுக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு கிரகம் நீசம் பெற்று வர்க்கோத்தம் பெறும்போது அது பலத்தை கொடுக்குதா பலவீனத்தை கொடுக்குதா என்பதுதான் இந்த தலைப்புக்கு உண்டான ஒரு கேள்வின்னு வச்சுங்களேன். ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, அதாவது நம் ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு இப்போ சிவாஜி கணேசன் அண்ணா போட்டிருந்தார் ஒரு ஜாதகம், ஆணின் ஜாதகம். அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது, ஏன்னா நம்ம அனுபவத்தில் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு அதோட உண்மை நிலைப்பாடு தெரிஞ்சு கொள்ள முடியும். 19/11/1966 சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்காரு. திருச்சியில் பிறந்த ஜாதகம், அனுச 4ஆம் பாதம். அனுச 4ஆம் பாதங்கிறது அது சனியோட நட்சத்திரம். சந்திரன் போய் அங்கே விருச்சகத்தில் நீசம் பெறக்கூடிய தன்மை. ஆனால் அவர் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கார். கடக லக்கணத்தில் பிறந்து லக்னாதிபதி போய் நீசமாயிருக்கார். நீசம் பெற்று அந்த லக்னாதிபதி வந்து அஸ்தங்கமாயிருக்கார். அப்ப இது ஒரு நீசம் பெற்ற கிரகம் அஸ்தங்கும் போது இன்னும் பலம் இழக்குது அப்படிங்கிற தன்மை. ஆனால் அந்த கிரகம் வர்க்கோத்தம் பெற்றிருக்குது அப்படிங்கும்போது அது பலத்தை கொடுக்குது அப்படிங்கிறது அண்ணன் வந்து ஒரு அனுபவ ரீதியான, அதாவது நமக்கு எப்பவுமே இந்த நூலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க வந்து அனுபவிச்சு எழுதக்கூடிய விஷயங்கள், அதை வச்சே நம்ம பலன் பார்க்கும்போது அது ஒரு சிலதுக்கு சரியாக வருது, ஒரு சிலதுக்கு தவறாக போகுது அப்படிங்கிற ஒரு நம்மளோட கருத்துக்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதற்காக தான் அனுபவத்தில் இந்த மாதிரி நீசம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தம் பெறும்போது அது பலனை கொடுக்குதா பலவீனத்தை ஏற்படுத்துதா, பலமா பலவீனமா அப்படிங்கிறத ஒரு கேள்வி. அப்போ இவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி சந்திரன் போய் ரெண்டாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்திலிருந்து இவர் வந்து ஒரு பூர்வ புண்ணியத்தை விட்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகத்துக்கு உண்டாச்சு சந்திர தசையில். ஏன்னா சந்திர தசை இவருக்கு நடந்துருச்சு 2024 வரைக்கும். சந்திர தசையை 2014லேருந்து 2024 வரைக்கும் நடந்துருச்சு. அந்த திசையை அனுபவிச்சிட்டார். அப்போ அனுபவிச்சுட்டு அது நல்ல பலனை தான் கொடுத்துருக்குது என்ற அண்ணன் ஒரு கருத்தையும் வச்சிருக்காரு. இதுதான் சிறப்பு. அதே மாதிரி இந்த மாதிரி நடைமுறையில் நம்ம பார்க்கும்போது அதுக்கு எந்த மாதிரி நிகழ்வு கொடுத்துச்சுன்னு, இப்போ இதே மாதிரி எனக்கு ஒரு ஜாதகம் நானும் பார்த்த ஒரு அனுபவத்தில் உணர்ந்த ஜாதகம் தான் வச்சுங்களேன். அப்போ அந்த அனுபவத்தின் உணர்ந்த ஜாதகத்தை வந்து நானும் ஒரு கருத்தை பதிவிடுறேன். ஏன்னா அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பெண் ஜாதகம் தான். அந்த பெண் ஜாதகம் பார்த்தீங்கன்னா, அதாவது மிதுன லக்கினத்தில் பிறந்திருக்காங்க. தனாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அனுச 4ஆம் பாதத்தில் போய் நீச வர்க்கோத்தம் ஆயிட்டார். அதாவது நீசம் பெற்று வர்க்கோத்தம் அப்படிங்கிற தன்மை. இப்போ இத்தனை பாகைக்குள்ள தான் அந்த கிரகம் நீசமாகுது, இத்தனை பாகங்களை ஒரு நீசத்தை விலகுது அப்படிங்கிறதோட வேண்டாம். இந்த கிரகம் நீசம், அந்த வீட்டில் நீசம், நீச வர்க்கோத்தம் ஆயிடுச்சு. அதாவது வர்க்கோத்தம் என்றாவே அந்த கிரகம் வந்து ஒரு நிலையான பலனை தரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. எந்த ஒரு ஜாதகத்திலும் வர்க்கோத்தம் பெறக்கூடிய கிரகம் நிலையான பலனை கொடுக்கும் என்பது உண்மை. அது நல்ல பலனாலும் சரி கெட்ட பலனாலும் சரி. ஏன்னா ரெண்டு விதமான பலன் இருக்குதுங்க.
ஒரே பலனை கொடுக்கணும்னு இது கிடையாது. அந்த ஆதிபத்திய ரீதியாக அதுக்கு என்ன மாதிரி ஒரு தன்மை கொடுக்கும்? ஏன்னா ஆதிபத்தியம் முக்கியம். அந்த கிரகம் அந்த பாவத்துக்கு லக்கணத்துக்கும் சுப ஆதிபத்தியமா அசுப ஆதிபத்தியமா? இப்போ ஒரு அசுப ஆதிபத்திய கிரக வர்க்கோத்தம் பெறும்போது அது நல்பலனை கொடுக்குமா? 100% கொடுக்காதுங்க, தீய பலனை தான் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா வர்க்கோத்தம் என்பது ஒரு பலம், பலவீனம் கிடையாது அப்படிங்கிறதை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, ஒரு ராசியில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கும் போது நவாம்சத்தில் போய் நீசமானா அந்த கிரகம் தன்னோட பலத்தை இழக்குது, ஆட்சி பெற்ற பலத்தை நவாம்சத்தில் இழக்குது. அடுத்தது அந்த கிரகம் ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் அதே ராசியில் நவாம்சத்தில் இருந்தால் அது வர்க்கோத்தம் நிலை என்பது ஒரு பொதுவான விதி, அது பலம் பெறுகிறது. அது சுப கிரகமாக இருந்தாலும் சரி அசுப கிரகமாக இருந்தாலும் சரி அது பலம். அந்த ஆதிபத்திய ரீதியாக அது எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்குது, நிர்ணயிக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம உணர வேண்டும் ஜாதகத்தை. அதற்காக தான் இந்த தலைப்பு. அப்ப நான் உணர்ந்த ஒரு நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா, கடக லக்கினம், லக்கினத்தில் பார்த்தீங்கன்னாலும் இந்த கிரகம் புதன், லக்கினாதிபதி புதன், அவர் போய் 11ல இருக்காரு. புதன், சூரியன், செவ்வாய், சனி சேர்க்கை பெற்று 11 4 கிரகத்தோட சேர்க்கை பெற்று 3 கிரகத்தோட சேர்க்கை பெற்று இந்த கிரகம் இருக்குது. செவ்வாங்க அஸ்தாங்கம், வீடு கொடுத்தவன் அஸ்தாங்கம் ஆயிட்டாரு. ஆனால் சந்திரனுக்கு வீடு கொடுத்தவனும் அஸ்தாங்கம் ஆயிட்டார். அப்போ ரெண்டாம் அதிபதி தனாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் அந்த சந்திரன் 4ஆம் பாவத்தில் 8க்கும் 9 கூடிய சாரத்தை பெற்று அங்கே நீச வர்க்கோத்தமம், சந்திரன் நீச வர்க்கோத்தம் பெற்றார். அப்போ நீச வர்க்கோத்தம் பெற்றவங்க இவங்க எந்த மாதிரி ஒரு தன்மையில் இருக்கும்? ஏன்னா இவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 13/5/1998 தான். வயசு என்று பார்க்கும்போது இவங்களுக்கு கம்மியான வயசு தான், ஒன்றும் அதிக வயசு இல்லை, 28 வயசு தான். 28 வயசுல என்னத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு படிப்பை தான் படிக்க முடியும். என்ன மாதிரி ஒரு படிப்பு படிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்துங்க அதாவது சூரியன் உச்சம் பெற்று செவ்வாய் அஸ்தாங்கமாகி அங்கே புதனோட சேர்க்கை பெற்று சனி அங்கிருந்து மருத்துவ படிப்பை படித்து முடிச்சிட்டாங்க. அதாவது மருத்துவ டாக்டராக படிக்கக்கூடிய ஒரு தன்மையும், படித்து அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அரசாங்க டாக்டராக பணிபுரியக்கூடிய ஒரு தன்மையாக இவங்களுக்கு அந்த உயர்வு கிடைச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இவங்களுக்கு கொடுத்துருக்குது. ஏன்னா ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது அந்த சந்திர தசைங்கிறது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ வருது? சூரிய திசைக்கு அப்புறம் தான் சந்திர தசை வருது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய திசை சுக்கிர மகா திசை நடக்குது அவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து முதல் ஆரம்ப கல்வியை கொடுக்கக்கூடியது 2ஆம் இடம் தான். அப்போ ஆரம்ப கல்வியை வலுவாக கொடுத்துருச்சு. அப்போ உயர்கல்வி கொடுப்பது 4ஆம் இடம், அது 11 போய் உட்காந்துருச்சு. ஆசைப்பட்ட கல்வியை படிச்சுட்டாங்க. 11ஆம் இடம் தன் ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடம், நினைச்ச காரியத்தை அடையக்கூடிய தன்மை அப்படிங்கிறத தன்மை காட்டுது. ஆனால் இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு உத்தியோகத்து போகக்கூடிய அமைப்பு கொடுத்துட்டார். ஏன்னா உத்தியோகஸ்தானம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் தான், வேலைக்கு போகக்கூடிய இடம். படித்து முடிச்சோன்னு ஒரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பை இந்த சந்திரன் கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்தாரு? சனியோட சாரத்தை பெற்று மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பணிபுரிய டாக்டராகவும், அப்போ எப்படி உங்க டாக்டர் அது வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு வந்துச்சுன்னா, 6ஆம் பாவம் தாங்க வேலை, உத்தியோகம். அப்போ அந்த 6ஆம் பாவத்தில் சந்திரன் இப்போ வர்க்கோ நீசம் பெற்றிருக்கிறதுனால இவங்க வேலை நிலையாக இருக்காது, குடும்பஸ்தானம் நிலையாக இருக்காது, குடும்பம் அமையாது, பொருளாதாரம் நிறைய அவங்களுக்கு சிக்கலை சந்திப்பாங்க அப்படிங்கிற தன்மையை நம்ம பலன் எடுக்கலாம். ஏன்னா 2ஆம் அதிபதி நீசமாகி அது 6இல் போய் உட்காந்துருச்சு. அப்போ கடன் ஏற்படும், கடன் சூழ்நிலையாகி அமையக்கூடிய தன்மை வந்துடும் அப்படின்னு இதெல்லாம் நிறையா சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குதே, எதை வச்சு நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே நீச வர்க்கோத்தமம், அதாவது அந்த வர்க்கோத்தமத்துக்கு ஒரு அதிவிதமான ஒரு பலனை ஜாதகத்தில் கொடுக்குது. அதாவது நீச, நான் வர்க்கோத்தம்னாவே பலம் தான். ஆனால் இங்கே நீச வர்க்கோத்தம், நீசனே நீசம் பார்த்தா உச்ச பலம் அப்படிங்கிற மாதிரி இங்கே நீச கிரகம் வர்க்கோத்தம் பெறும்போது அது ஒரு உச்ச பலனை கொடுக்குது என்பது. இப்போ சிவாஜி கணேசன் நான் சொன்ன ஜாதகமும் இந்த ஜாதகமும் பார்க்கும்போது அப்போ நீச கிரகம் வர்க்கோத்தம் பெறுவது ஒரு பலத்தை கொடுக்குது, அவங்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுக்கறது இல்லை. அது மாதிரி நம்ம இப்போ அனுபவத்தில் நம்ம குழுவில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஒருத்தருக்கு 50% தான் பலன் கொடுக்குது, 50% இல்லை, ஆனால் மோசமான பலனை கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. நல்ல பலனை தான் கொடுக்குது. ஏன்னா இது மாதிரி சந்திரன் 6இல் போய் அமர்ந்திருக்கார். 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம் வேற, ருணரோக சத்துருஸ்தானம் இருந்தாலும் அது ஒரு உத்தியோகஸ்தானம். அந்த அதிபதி போய் 11 சொந்த வீட்டில் அஸ்தாங்கம் ஆயிட்டார். அப்போ அஸ்தாங்கம் ஆனாலும் லக்னாபதியோட அங்கே சேர்க்கை, லக்னாபதி நல்லா இருக்கார். இப்போ லக்னாபதி அஸ்தாங்கம் ஆயிருந்தால் தான் அங்கே பிரச்சனைங்க. வக்கரமானாலும் புதனுக்கு பலன் உண்டு, ஆனால் அஸ்தாங்கமானாலும் பலன் உண்டு தான். புதனுக்கு எப்படி இருந்தாலும் பலன் உண்டு. ஆனால் அந்த வீட்டில் வந்து சூரியன் உச்சம், தன்னோட முயற்சியை கொண்டு இவங்க வந்து அந்த படிப்பு நிலையை படிக்கக்கூடிய தன்மை எந்த காலகட்டத்தில் ஏற்படுதுன்னா சுக்கிர தசா காலத்தில் இவங்களுக்கு அந்த நிலைப்பாடை கொடுத்துருக்குது. வேலைக்கு போகக்கூடிய நிலைப்பாடை மருத்துவத்தை முடிச்சு வேலைக்கு போகிற அமைப்பு சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் 10ல் உங்களுக்கு உச்சம் உச்சம், அதாவது 5க்கும் 12க்கு அதிபதி உச்சமாகி 10ஆம் இடத்துல இருக்க சுக்கிர பகவான் ரேவதியோட லக்னாபதியோட சார்ந்த பெற்றிருக்கார். அப்போ அந்த லக்னாபதி சார்ந்தப்பட்டு தசா நடத்தும் போது அந்த லக்னாபதி 2ல் இருக்கார் புதன். அப்போ சுக்கிரனுக்கு உச்சம் பெற்ற கிரகம் அந்த தசையை நடத்தும் போது இவங்களுக்கு அந்த ஒரு தனத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமும் வேலைக்கு போய் அந்த அமைப்பு கொடுத்துருச்சு. அப்போ நம்ம இதுலேருந்து புரிஞ்சக்கூடிய ஒரு நிலை இந்த ஜாதகத்தில், அதாவது சனி கிரகம் நீசம் பெற்று வர்க்கோத்தமம். நான் சொல்லுவது இந்த ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகம் தான். சனி கிரகமும் நீசம் பெற்று வர்க்கோத்தமம், அதே மாதிரி சந்திரனும் நீசம் பெற்று வர்க்கோத்தமம். இப்படி இந்த வர்க்கோத்தம் பெற்ற ஒரு 2 கிரகம் பார்த்தீங்கன்னாலும், அதாவது சனி கூட ஒரு மந்தமான கிரகம், சந்திரன் வேகமான கிரகம். அப்போ இந்த 8க்கு 9க்கு அதிபதி சனி 11 போய் நீச வர்க்கோத்தம் ஆயிட்டாரு. 2க்கும் அதிபதியானவன் சந்திரன் 6ஆம் இடத்துக்கு போய் நீச வர்க்கோத்தம் ஆயிட்டார். இந்த ரெண்டுமே 6-8 போச்சு. இதுக்கு வீடு கொடுத்தவனும் அஸ்தங்கமாயிட்டான். அப்போ பாருங்க, இந்த ரெண்டு கிரகத்துக்கும் பலன் கிடைச்சிருச்சுங்க, பணமும் கிடைச்சிருச்சு, சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணமும் வரக்கூடிய தன்மை வந்துருச்சு. அப்போ இந்த ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது இந்த சிவாஜி கணேசன் அண்ணா போட்ட ஜாதகமும் நான் சொன்ன ஜாதகமும் பார்த்தீங்கன்னாலும், இப்போ நான் சொன்ன ஜாதகத்தில் ரெண்டு கிரகம் நீச வர்க்கோத்தமம். இந்த மாதிரி நீச வர்க்கோத்தமத்துக்கு ஒரு பலம் இருக்கிறது. ஏன்னா ஜீவனக்காரகன் சனி பகவான் ஜீவனத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துருக்கார், சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கார். அப்போ சனி கொடுத்துருக்காரு. சந்திரனோட சாரத்தை பெற்ற சனியோட சாரத்தை பெற்ற சந்திரனும் அதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். 6ஆம் இட உத்தியோகம், வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு. அப்போ படித்து முடிச்சோடனே இவங்க வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு வந்துருச்சு. அப்போ நான் போட்ட தலைப்புக்கு உண்டான ஒரு நிலைப்பாடு, இரண்டு ஜாதகம் எனக்கு ஒரு தோராயமாக பார்க்கும்போது இரண்டு ஜாதகமே நீசம் பெற்ற கிரகம் வர்க்கோத்தம் பெறும்போது அது நல் பலனை அளிக்கிறது. அது 6ல் இருந்தாலும் சரி, அதே மாதிரி 11 பகையான வீட்டில் இருந்தாலும் சரி, அல்ல அஷ்டமாதிபதியாக வந்தாலும் சரி, ஒரு நல்பலனை ஏற்படுத்துகிறது அந்த ஜாதகத்துக்கு என்பது அந்த நீச கிரக வர்க்கோத்தம் பெறும்போது அதோட ஆதிபத்தியத்தை பார்த்து நாம் பலன் எடுக்கும்போது சரியாக வரும். எப்படி வக்கர கிரகம் ரிவேஸான ஒரு பலனை கொடுக்குமோ அது முடிவெடுக்க முடியாதா, அது மாதிரி இந்த நீச வர்க்கோத்தமத்துக்கு ஒரு பலனை நம் ஆய்வில் எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது, ஏன்னா அவங்ககிட்ட கேட்டுக்கலாம், இந்த திசையில் எந்த மாதிரிலாம் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குன்னு கேட்டுட்டு கூட பலன் சொல்லலாம். அந்த மாதிரி அந்த கிரகம் எப்படி பலன் கொடுக்குது என்பதை நம் அனுபவ ரீதியாகவும் உள்ளார்ந்த ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மற்றவர்களுக்கும் இந்த கருத்தை நாம் பதிவிடும் போது என்பதற்காக தான் பராசர மணிமன்றத்தில் இந்த எனக்கு அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒரு தலைப்பு இது மாதிரி போட்டலாம் பேசலாம் அப்படிங்கிறத போட்டேன். அதுக்குண்டான ஒரு உண்மை நிலைப்பாட்டை நான் உணர்ந்து கொண்ட ஒரு உண்மை நிலையும், நீங்கள் எனக்கு உணர்த்திய உண்மை நிலையும் எனக்கு நல்ல ஒரு இந்த நீச பெற்ற கிரகம் வர்க்கோத்தம் பெறும்போது பலம் தருகிறது, பலம் பெறுகிறது என்ற ஒரு கருத்தை நான் உணர்ந்து கொண்டேன். நண்பர்களை அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.